வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு நாலு பேங்க் அக்கௌண்ட்டை வச்சு நம்ம எப்படி பணத்தை சேவ் பண்றது, எப்படி கரெக்டாக பணத்தை ஹேண்டில் பண்றது அப்படின்றத பத்தி வீடியோ பேசியிருந்தோம். அண்ட் அதே போல இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனிநபர் மேல எத்தனை பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் பண்ண முடியும், இப்போ என்னால எனக்கு எத்தனை சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. இதுல வந்துட்டு முக்கியமான தகவல்கள் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த லோனை பத்தி இல்ல ஃபைனான்ஸ் பத்தி ஏதாவது முடிவு எடுக்கணும்னா நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமா நீங்க அப்ரோச் பண்றது it's better. அதுதான் வந்துட்டு கரெக்டா இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கோம். அதையும் வீடியோ முழுமையா பார்த்துட்டு கடைசியா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதாவது இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதாவது நாலு பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதுல ஒரு அக்கௌண்ட் வந்து மெயின் சேலரி வர்ற அக்கௌண்ட், இன்னொரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பென்ஸுக்கு, உங்களுடைய எக்ஸ்பென்ஸுக்கு தனிப்பட்ட செலவுக்கு, இன்னொரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு, இன்னொரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதை நான் பேசக்குள்ளதான் எனக்கு இந்த விஷயம் மைண்டுக்குள்ள வந்ததுங்க. அதாவது ஒருத்தர் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் தான் வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் அப்படின்றது வந்துச்சு. அப்புறமேட்டுக்கு இது நமக்கு இருக்கிறது மற்றவங்களுக்கு இருக்கும்ல, அப்ப அதுல என்னென்ன விஷயங்கள் நுணுக்கங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் தேடி பார்க்கக்குள்ள நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்றது வந்துச்சு. அந்த வகையில ஒருத்தர் ஒரு தனிநபர் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றதுக்கான லிமிட் இங்க கிடையாது. அவர் எவ்வளவு பேங்க் அக்கௌண்ட் வேணா வச்சுக்கலாம். ஒரு பேன் கார்டு ஒரு ஆதார் கார்டை வச்சு அவரு அவருடைய பேர்ல இருக்கக்கூடிய எத்தனை அக்கௌண்ட் வேணா அப்படின்றத வந்துட்டு ஓபன் பண்ணிக்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஒய்சி டாக்குமெண்ட் அப்படின்றது PAN card Aadhaar card link ஆயிட்டு இருக்கும். அந்த லிங்க் ஆனது நீங்க எந்த பேங்க் அக்கௌண்ட்ல போயிட்டு நீங்க ஏதாவது ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ அது உங்களுக்கு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கும். இம்பாக்ட்னா தவறான வகையில இல்லை. ஸோ எல்லாமே வந்துட்டு இந்த பேன் கார்டு ஆதார் கார்டுக்கு தெரியும். இந்த பேன் கார்டு ஆதார் கார்டு வேற யாராவது வந்துட்டு யூஸ் பண்றாங்க, அதாவது வேற பேங்க் வந்து பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இதை பத்தி வந்து தெரியும். ஸோ இது போல வந்துட்டு இவங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா எல்லாமே லிங்க்ல இருக்கு இல்லைங்களா. அண்ட் அதே போல இது எல்லாமே டாக்ஸ் அப்படின்றவங்க, அதாவது இன்கம் டாக்ஸ் அப்படின்றதுக்கும் தெரியும். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு அஞ்சாறு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல ஒரு ஒரு லட்சம், இதுல ஒரு ரெண்டு லட்சம், இதுல ஒரு நாலு லட்சம் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறேன், ஸ்ப்ளிட் பண்ணி போட்டா யாருக்கு தெரிய போகுது, ஸ்ப்ளிட் பண்ணி போட்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஆதார் கார்டு பேன் கார்டு லிங்க்ல இருக்கிறதுனால பேன் கார்டு நீங்க வந்துட்டு எத்தனை பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எத்தனை பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே டாக்ஸ் அப்படின்றதுக்கு தெரியும். ஏன்னா பேன் கார்டு அப்படின்றது வந்துட்டு மெயின் டாக்ஸோட வந்துட்டு அது ஒரு மெயின் பார்ட் அது. அதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். அதனால நீங்க அந்த மாதிரி விஷயத்துக்கு போறீங்கன்னா அதெல்லாம் வேணாம், அப்படிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்றது என்னன்னா, நம்ம நிறைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுனால சில இடத்துல மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த நம்ம எஸ்எம்எஸ் சார்ஜஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பிடிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்துட்டு ஒரு அஞ்சாறு ஒரு பத்து பஞ்சு ஒரு பத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம்னா அப்போ அது இதுலேயும் நூறு நூறுரூவா போட்டாங்கன்னா நமக்கு ஆயிரம் ரூபா அப்படின்றது வந்துடும். அதனால நமக்கு தேவையான பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதா கரெக்டு. எனக்கு வந்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு நாலு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது, அந்த நாலு பேங்க் அக்கௌண்ட் எப்படி நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அதன் பொறுத்து தான் நம்ம வந்துட்டு நம்மளுடைய செலவு அப்படின்றத பிரிச்சு பிரிச்சு அதில் போட்டு வச்சுக்கலாம். ஆக மொத்தம் பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த நூத்தி முப்பத்தஞ்சுல நிறைய செக்டார் அப்படின்றது பிரியும். இதுல வந்துட்டு ரூரல் பிரியும், கவர்மெண்ட் பிரியும், நான் கவர்மெண்ட் பிரியும். கவர்மெண்ட் வந்து பங்குதாரர்களா இருப்பாங்க. இப்போ இந்த எஸ்பிஐ பேங்க்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, எஸ்பிஐ இந்த மாதிரிலாம் வந்து பங்குதாரர்களா இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வகையா பேங்க் அப்படின்றது இருக்குது. நூத்தி முப்பத்தஞ்சுனா பாத்துக்கோங்க. இதுல வந்துட்டு நம்ம நார்மலா தமிழ்நாடு மெர்ச்சன்ட் பேங்க் இந்த மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா, டிஏஎம் இந்த மாதிரி விஷயங்களும் அப்படின்றது ஆகும். பேமெண்ட் பேங்கிங் ஆகும், ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கிங் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான பேங்க்ஸ் அப்படின்றது வந்துட்டு அவைலபிளா இருக்குது. இதுல நம்ம வந்துட்டு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, இது எல்லாத்துலயுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்னா முடியும். ஆனா இதுல ஏதாவது சார்ஜஸ் அப்படின்றது போட்டாங்க, இதுல வேற ஏதாவது விஷயம் போட்டாங்கன்னா மொத்தமா வந்துட்டு உங்க பெரிய தொகை அப்படின்றது வந்துடும். அதனால தேவைக்காக மட்டும் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் ஒரு நாலு அப்படின்றது ஒரு நார்மலான ஒரு நல்ல நம்பரா வந்துட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாலு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றதுல நம்ம மெயின்டைன் சரியா மெயின்டைன் பண்ணாலே போதுமான ஒன்று தான். ஆனா எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். இப்ப கரண்ட்ல நம்ம வந்துட்டு ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும் தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் நானு. ஸோ நீங்களும் இது போல வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதாவது சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு வேற ஏதாவது கண்டென்ட்டை பத்தி பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.